ஶ்ரீ ராம் ஶ்ரீ ராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீ ராமபிரானை குறித்து ஆழ்வார் கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ என்கிறார். நம்முடைய பாரத தேசத்திலே ஸ்ரீ ராமாயணத்தை பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. நாத்திகர்களையும் மாற்று மதத்தினவர்களையும் சேர்த்தே தான் சொல்லுகிறேன். ஸ்ரீ ராமாயணத்தை பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. தசரத சக்கரவர்த்தி என்று ஒரு ராஜா இருந்தார். அவருடைய பிள்ளை ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர்கள். ஸ்ரீ ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் நடக்க தசரத சக்கரவர்த்தி முடிவு செய்தான். பட்டாபிஷேகத்திற்கு முன்தினம் கைகேயி முன்பு தசரதன் கொடுத்த வரத்தை உபயோகித்து ஸ்ரீ ராமபிரானை காட்டிற்கு அனுப்பி தன் மகனான பரதனை ராஜாவாக்க வேண்டும் என்று கேட்க, தந்தையின் சொல்மிக்க மந்திரமில்லை என்று ஸ்ரீ ராமபிரான் காட்டிற்கு செல்ல, அவருடன் தம்பி இலக்குவனும் சீதா மாதாவும் உடன் செல்ல, இதை அறிந்த பரதன் ராஜ்யத்தை வேண்டாம் என்று சொல்லி ராமனுடைய பாதுகையை வைத்து ஆட்சி செய்கிறேன் என்று சொல்ல, ராமன் காட்டிற்கு புறப்பட, காட்டிலே சூர்பனகையின் சூழ்ச்சியினாலே ராவணன் மதிமயங்கி கோழையைப் போலே ராம லக்குவனர்களை நேராக எதிர்கொள்ள திராணி இல்லாமல் மாரீச்சன் என்பவனை பொன்மாலை போலே உருவம் எடுத்து ஸ்ரீராமனையும் இலக்குவனையும் வெகு தூரத்திற்கு அழைத்துச் சென்று அபலையான சீதா பிராட்டியை கோழையைப் போலே கடத்தி செல்ல, அதை ஜடாயு மகாராஜா என்கிற பக்ஷி எதிர்த்து சண்டையிட, பிறகு அனுமனின் உதவியோடு சீதா பிராட்டி இலங்கையில் இருக்கிறாள் என்பதை அறிந்து குரங்கு சேனைகளை திரட்டி கடலுக்கு நடுவே பாலம் கட்டி எந்த விதமான நுட்பமான ஆயுதங்களும் இல்லாமல் மரம் பாறைகளை கொண்ட குரங்குகளுடைய சேனைகளை வைத்து கொண்டு ராவணனை அழித்து சீதா பிராட்டியை ஸ்ரீ ராமபிரான் மீட்டு 14 ஆண்டு காலம் முடிந்த பிறகு அயோத்தியா திரும்பி வந்து பட்டாபிஷேகம் கொண்டு 11,000 ஆண்டுகள் ராஜ்யத்தை செய்தான். அந்த ராஜ்யம்தான் ராமராஜ்யம் என்று இன்றும் நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த கதை எல்லாருக்குமே தெரியும், இது தெரியாதவர்களே இல்லை. பெருமானின் அவதாரம் இதற்காகவா? இந்த கதையை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவா? இந்த கதையை ஒரு வியாஜமாக, ஒரு காரணமாக, ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு இந்த உலகத்தார் எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டுவதற்கே ஸ்ரீ ராமபிரானுடைய அவதாரம். ஸ்ரீ ராமபிரான் மனிதனாக அவதாரம் எடுத்ததினாலே அவனை மனிதனாக சிலர் பாவித்து அவன் மேலே பழி சொல்கின்றனர். அவன் எப்பொழுதுமே பரமாத்மாவாகத்தான் இருப்பான். அவன் மனிதனாக அவதாரம் எடுத்தாலும் அவன் தன்னுடைய சக்திகளிலே பலவற்றை வெளிக்காட்டாததினாலே மனிதனைப் போல ஒரு பாவனையை கொடுக்கிறான். இல்லை என்றால் ஜடாயு மகாராஜாவிற்கு மோட்சத்தை கொடுக்க இயலுமா? இல்லை சபரிக்குத்தான் மோட்சம் கொடுக்க முடியுமா? போர் துவங்குவதற்கு முன்பே விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்க முடியுமா? சமுத்திரத்தை வற்றச் செய்கிறேன் என்று சூளுரைக்க முடியும்? எவ்வளவோ விஷயங்கள், அமானுஷ்ய விஷயங்களை ஸ்ரீ ராமாவதாரத்திலுமே பெருமான் காட்டியிருக்கிறான். ஸ்ரீ ராமபிரான் உதாரண புருஷனாக வாழ்ந்தான் என்று நாம் சொல்லுகிறோம். அப்படி என்னதான் அவன் உதாரணமாக காட்டினான் என்ற கேள்வி வர வேண்டும் அல்லவா? நமக்கு தெரிந்ததெல்லாம் தந்தை சொல்லை மீறாதவன், ஏகபத்னி விரதன், குகன், சுக்ரீவன், விபீஷணன் போன்றவர்களை தம்பியாக ஏற்றுக்கொண்டவன், ராமராஜ்யம் செய்தவன் என்பதை போன்ற சிலவற்றை நாம் சொல்லக்கூடும். ஆனால் ஸ்ரீ ராமாயணம் நமக்கு கிடைப்பதற்கு காரணம் என்ன? தபஸ்வாத்தியாய நிரத்தம் தபஸ்வி வாக்விதாம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிபுங்கவம் என்று பாலகாண்டத்திலே முதல் ஸ்லோகம். அதாவது தபஸ்வியான வால்மீகி மகரிஷி நாரத முனிவரிடம் இப்படியாக கேள்வி கேட்கிறார் என்று ஸ்ரீ ராமாயணம் துவங்குகிறது. அப்படி என்ன கேள்வி கேட்டார்? கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞச்ச ஸ்ருதஜ்ஞச்ச சத்யவாக்கியோ திருடவிரதः சாரித்ரேண ச கோயுக்தः சர்வபூதேஷு கோஹிதः வித்வான் கஹ கசமர்த்தश्च கச்சைக பிரியதர்ஷனः ஆத்மவான் கஹ ஜிதக்ரோதகः திதிமான் கஹ அனசூயகः கஷ்ய பிப்யதி தேவாश्च ஜாதரோஷஸ்ய சையுகே என்று முதல் 4 ஸ்லோகங்கள். முதல்ல வால்மீகி நாரதரிடம் கேட்பதாக ஒரு ஸ்லோகம், பிறகு வால்மீகி சொல்லுவதாக 3 ஸ்லோகங்கள். இதிலே 16 திருக்கல்யாண குணங்கள் உடையவர் யார் இந்த உலகத்திலே என்று நாரதரிடம் வால்மீகி கேட்க, அதற்கு நாரதர் பதில் சொல்ல முற்பட்டதுதான் நமக்கு ஸ்ரீராமாயணம் கிடைப்பதற்கான காரணம். இந்த 16 குணங்கள் என்ன? இந்த குணங்களுக்கு என்ன அர்த்தம்? நான் சொன்னதெல்லாம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கு. இதுக்கு தமிழில் என்ன அர்த்தம், இங்கிலீஷில் என்ன அர்த்தம்? இந்த குணங்களை ஸ்ரீ ராமபிரான் எங்கு, எப்பொழுது, எவரிடத்திலே, எப்படி காட்டினான் என்று வால்மீகி தன்னுடைய ஸ்ரீ ராமாயணத்திலே சொல்லியிருக்கிறார். அந்த குணங்களை நம்முடைய குணங்களாக நாம் ஆக்கிக் கொண்டால் இதனாலே நமக்கு என்ன பயன், நமக்கு என்ன லாபம், இவற்றையெல்லாம் பலரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே ஸ்ரீ ராமாயணத்தின் முக்கிய நோக்கம். ஆனால் இந்த பிரகிருதியில், இந்த உலகத்திலே உள்ள தோஷங்களில் குறைபாடுகளாலே ஸ்ரீ ராமாயணத்தில் தேவையில்லாத விஷயங்களை குறித்து பலவற்றையும் விவாதங்கள், கருத்தரங்குகள், பட்டிமன்றங்கள் நடப்புவதை நாம் பார்க்கிறோம். அதுதான் இந்த கலிகாலத்தின் நிலை. இதனாலே ஸ்ரீ ராமாயணத்தின் முக்கிய நோக்கு பலருக்கும் சென்றடையாததினாலே பலரும் இன்னல்களிலே உழண்டு கொண்டு சம்சாரத்திலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சமீப காலத்திலும் துஷ்யந்த் ஸ்ரீதர் போன்றவர்கள் ஸ்ரீராமர் பிறந்த நாள் என்ன என்று ஆராய்ச்சி செய்கிறேன் பேர்வழி என்று கிளம்பி ஸ்ரீராமபிரானுடைய 16 கல்யாண குணங்களை பற்றி பேச வேண்டியவர்கள் அவர்களும் ஆராய்ச்சியாளர்கள் என்கிற போர்வையிலே நாத்திகர்கள் பேசும் பேச்சையே பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இது குறித்து துஷ்யந்த் ஸ்ரீதருடைய காலக்ஷேப ஆச்சாரியனான ஸ்ரீ ஊவே கருணாகராச்சாரியார் முதற்கொண்டு பல வைஷ்ணவ ஆச்சாரிய புருஷர்கள், மடாதிபதிகள், உபன்யாசகர்கள், வித்வான்கள் இப்படி செய்வது தவறு என்று கண்டித்து அவர்களுடைய கருத்தை வெளியிட்டதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். இதற்கு மகுடம் சூட்டினார் போலே சென்ற வாரம் ஸ்ரீ உத்தராதி மடத்தின் மடாதிபதியான ஸ்ரீ சத்யாத்ம தீர்த்தர் அவர்கள் அவருடைய சாதுர்மாச விரதம் மும்பையிலே மேற்கொண்டிருக்கின்றார். அந்த விரதத்தின் 30வது நாளன்று உபன்யாசத்திலே துஷ்யந்த் ஸ்ரீதர் போன்றவர்கள் செய்யும் ஆராய்ச்சியில் உள்ள குறைபாடுகளை நேரடியாக கண்டித்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். கடந்த 2 மாதங்களாக இது போன்ற கண்டனங்கள் விஷயத்திலேயே நாம் பொழுதை போக்கிவிட்டு ஸ்ரீ ராமபிரானின் குணங்களை அனுபவிக்காமல் காலத்தை கழித்து விட்டோமே என்ற குறை என் மனதிலே இருந்தது. ஸ்ரீ ராமபிரானின் கல்யாண குணங்களை அனைவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருந்தது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஆச்சாரியர்கள் சொல்வார்கள், நெல் செய்ய புல் தேயுமா போலே என்று. அதாவது ஒரு இடத்துல களைகளை அழிக்க வேண்டுமென்றால் அங்கே நெல்லை பயிரிட்டால் களைகள் ஒழிந்து போகும் என்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் ஆச்சாரியர்களின் வாக்கு. அபப்பிரச்சாரமாகிய களைகளை ஓரளவு கொத்தியாகிவிட்டது. இருப்பினும் நல்லவை செய்ய அல்லவை செய்யும் என்றதற்கிணங்க ஸ்ரீ ராமபிரானின் கல்யாண குணங்களை அனைவரும் கேட்கக்கூடிய வகையிலே ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று என் மனதிலே ஒரு அவா தோன்றியது. இது குறித்து பொதுமக்களின் கருத்தென்ன, பக்தர்களின் கருத்தென்ன என்று அறிய விரும்பி எக்ஸ் வலைதளம், அதாவது ட்விட்டரிலே ஒரு ஒப்பீனியன் போல் கருத்து வாக்கெடுப்பு நடத்தினேன். ஸ்ரீ ராமபிரானின் 16 கல்யாண குணங்களை பற்றி உலகத்தோருக்கு சொல்லக்கூடிய வகையிலே ஒரு நிகழ்ச்சியை நடத்தலாமா என்று ஒரு கருத்து வாக்கெடுப்பு நடத்தினேன். பெருவாரியானவர்கள் நடத்தலாம் என்று சொன்னார்கள். உற்சாகம் மிகுந்தது. பெருவாரியானவர்கள் உடனுக்குடனே பணம் கொடுக்கிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்தார்கள். ஸ்ரீ ராமபிரான் ஒன்றை நடத்த வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அது நடந்துதானே ஆகும். அதனால் தானே அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு தோன்றுகின்றன. பெருமான் இருக்க எனக்கு என்ன கவலை என்பதிலே அசாத்திய நம்பிக்கை எனக்கு உண்டு என்று உங்களுக்கே தெரியும். இதை முன்னெடுப்போம் என்று என் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக இப்படி ஒரு நிகழ்ச்சியை நான் நடத்த ஸ்ரீ ராமபிரானின் 16 திருக்கல்யாண குணங்களை பற்றி சாமானியர்களும் புரிந்து கொள்ளும் வகையிலே எடுத்துரைப்பதற்காக 16 வித்வான்களை அழைத்து அவர்கள் வருவதற்கான ஏற்பாடுகள் வரும் பக்தர்களுக்கான உணவு ஏற்பாடுகள் என்று பல விஷயங்கள் மளமளவென்று தானாகவே துவங்கி நடந்துவிட்டன. பல இளைஞர்கள் அவர்களாகவே என்னை அணுகி தன்னார்வ தொண்டு செய்ய தயாராக இருக்கிறோம் என்று அவர்களுடைய உத்தரவாதத்தையும் கொடுத்தனர். ஸ்ரீராமசேனை ஒன்று சேர்ந்தாலே வெற்றி நிச்சயம்தானே. அந்த வெற்றியை கொண்டாட வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 8/9/2024 காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை சென்னையிலே உள்ள செட்டிநாடு வித்யாசிரமம் என்கிற பள்ளியிலே, எம்ஆர்சி நகரிலே ராஜா அண்ணாமலை புரத்திலே உள்ள செட்டிநாடு வித்யாசிரமம் என்கிற பள்ளியிலே ஒரு நாள் முழுவதும் ஸ்ரீ ராமபிரானின் குணங்களை பற்றி அறிய வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு அயோத்தியா ஸ்ரீ ராம ஜென்ம பூமியிலே சமீபத்திலே வெகு விமர்சையாக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ஸ்ரீராமருடைய திருக்கோவிலின் அறங்காவலர்களில் ஒருவரான மத்வ சம்பிரதாயத்தின் மடங்களான ஸ்ரீ பெஜாவர் மடத்தின் மடாதிபதியான ஸ்ரீ ராம பிரதிஷ்ட விபூஷண தீர்த்த ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்தரு சுவாமிகள் அவர்களுடைய தலைமையிலே இது நடைபெறுகிறது. ஸ்ரீ பெஜாவர் மடாதிபதியின் அனுகிரக பாஷணத்தையும் கேட்டு பயன்பெற வேண்டும் என்று பக்தர்களை கேட்டுக்கொள்கிறேன். காலை வேத கோஷத்துடன் ஸ்ரீ ராம பஜனையுடன் ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்த சுவாமிகளுடைய அனுகிரக பாஷணத்துடன் 16 கல்யாண குணங்களை எளிமையாக அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையிலே எடுத்துரைக்க 16 மகனீயர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். இவற்றை கேட்டு அனுபவித்து பயன்பெற்று தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக்கிக் கொள்ள நீங்கள் மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்த 10 பேரையும் அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வரும் அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனுமதி முற்றிலும் இலவசம். ஸ்ரீ ராமபிரானுடைய கல்யாண குணங்களை கேட்டு கண்டு மகிழ்ந்து தன்னுடையதாக ஆக்கிக்கொள்ள அனைவரையும் வாரீர் வாரீர் என்று அழைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஜெய் ஸ்ரீராம்.
ஶ்ரீ ராம் ஶ்ரீ ராம்.